செய்யப்பட வேண்டும். ஒன்று சொல்லட்டுமா? வயசுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மதிப்பீடு இருக்கணும். புரியவே மாட்டேங்குது. நிறைய சொல்லலாம். வயசுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணணும்? ட்ரெஸ்ஸு கூட பண்ணணும். புரியல? பேரம்பேத்தி எடுத்துட்டு ரைட் சொல்லுங்க. என் வளர்ச்சி ஒவ்வொரு நாளும் மதிப்பீடு செய்யப்படுகிறது. மதிப்பீடு செய்யப்பட்டானா? ரெண்டாவது ரெண்டாவது அதில் போட்டிருக்குது ஒரு ஊழியக்காரன். என்ன கேளுங்க, அந்த வச அந்த வசனத்தை நான் சொல்லுங்க சொல்லுங்க. தேறினவன், சத்தமாக சொல்லுங்க. அதான் பவுல் சொல்கிறார், நீ தேறுவது யாவருக்கும், நீ தேறுவது யாவருக்கும், நீ தூங்குவது எல்லாருக்கும் தெரியும், ஆனால் நீ தேறுவது தேவனுக்கு தெரிய வேண்டும். சில பேரை நான் பார்க்குறேன், நல்லா தூங்குறாங்க, நல்லா தூங்குறாங்க. அதோட கொடுமை புரிய மாட்டேங்குது. மேடையில் தூங்க அதை விட பெரிய கொடுமை இல்லை. அதுக்கு என்ன காரணம் சொல்லுவார்னா, பிரசங்கம் அவ்வளோ இன்பமாக இருந்துச்சுன்னு சொல்லுவார். சொல்லுங்க, உங்களுடைய தேர்ச்சி சத்தமா சொல்லுங்க. தேறினவன் ஜபத்தில், வேதத்தில், வாழ்க்கையில், நடையில், பேச்சில் பக்குவம். நிறைய பேருக்கு இது இல்லை. நிறைய பேரை பார்த்துட்டேன். கல்லறைக்கு போகிற வயசு இப்போ, இன்னைக்கோ நாளைக்கோ தெரில, என்று காண்பேனோ. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கடுகளவு கூட தேர்ச்சி இல்லை. புரிந்தவர்கள் புரிந்து கொண்டால் நல்லது. கடுகளவு தேர்ச்சி இல்லை. கவனிங்க, இப்போ என்ன தெரியுமா, அதில் அவர்கள் ஆர்வம் இல்லை. அதில் அவளுக்கு தேர வேண்டும் என்பது, நீ தேறுவது யாவருக்கும். அப்போ கவனிங்க, நீங்கள் நீங்கள் விரும்புங்க, ஆண்டவரே இந்த இருக்கிற என்னுடைய திருச்சபையில் நான் எல்லாரை விட நான் தேர்ச்சி உள்ள ஒரு மகனாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் சொல்ல வேண்டாம், உலகத்துக்கே தெரியும். நான் இவனை கண்டிருக்கிறேன். உங்கள் தேர்ச்சி தெரியுமே. அதை நியாயப்படுத்துவதில்லை. Don't compare somebody. இன்னொருத்தரோடு ஒப்பிட்டு உங்கள் தேர்ச்சி ஒப்பிட வேண்டாம். உங்கள் தேர்ச்சி நல்லாவே தெரியும். இப்படி சொன்னால் புரியும். உங்கள் ஜப வாழ்க்கை கூட நல்லா தெரியும். பாருங்க, அன்னைக்கு பண்ண அதே ஜபந்தான், அன்னைக்கு பண்ண அதே ஜபந்தான். சாமி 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 சாமி, தாங்க சாமி தாங்க சாமி தாங்க சாமி, இன்னைக்கு தாங்க சாமி. என்கிட்ட ஒருத்தர் இருந்தார், வயசு ரொம்ப வயசானவர். காணிக்கு அவருக்கு ஜெபம் பண்ண சொல்லுவேன். அடிக்கடி இப்படி ஜெபிப்பார். அவர் வாலிப பையன்தான். ஜெபிக்கும் போது காணி அது காணிக்கையாக ஜெபம் பண்ண சொல்லுவேன். அவன் ஜெபம் பண்ணுவான், ஆண்டவரே கர்ப்பிணி பெண்களுக்காக, காவலில் உள்ளோருக்காக ஜெபிக்கிறேன். எப்படிங்க? அவனுக்கு அது ஒரு பாரம் நினைக்கிறேன். கர்ப்பிணி பெண்களுக்காக எதுக்கு ஜெபம் பண்ண சொன்னால் என்னதான், கர்ப்பிணி பெண்களுக்காக. கர்ப்பிணி பெண்கள் எங்கே ஜெபம் பண்ணணும்? ஆஸ்பத்திரியில் போய் ஜெபம் பண்ணணும். காணிக்கை சாப்பாடு ஜெபம் பண்ணால் கூட கர்ப்பிணி பெண்களுக்காக ஜெபிக்கிறேன். அது என்ன தெரியுமா, அப்படி பழகிடுச்சு.